குளித்தலை காவிரி ஆற்றில் தேசிய பேரிடர் மீட்பு படையினரின் ஆற்றில் மூழ்கிய நபரை மீட்டு சிகிச்சை அளிக்கும் ஒத்திகை பயிற்சி. கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பன்துறை காவிரி ஆற்றில் சென்னை அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்பு படை துணை கமாண்டர் ஸ்ரீதர் தலைமையிலான 32 வீரர்கள் வந்துள்ளனர். காவிரி ஆற்றில் மூழ்கிய நபரை எப்படி மீட்பது, மருத்துவ முதல் சிகிச்சை அளிப்பது குறித்து செயல்முறையுடன் ஒத்திகை பயிற்சி இன்று நடைபெற்றது. இதில் தீயணைப்பு வீரர்களும் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் காவிரியில் மூழ்கிய நபரை எவ்வாறு காப்பாற்றுவது, படகு சவாரியில் பாதுகாப்பு உறை கட்டாயம் அணிய வேண்டும் உள்ளிட்டவற்றை எடுத்துரைத்தனர். மேலும் விசைப்படகு ஒன்று ஆற்றில் கவிழ்ந்ததை பேரிடர் மீட்பு படை குழுவினர் மோட்டார் படகு மூலம் ஆற்றில் தத்தளித்த நபர்களை மீட்டு அவருக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கும் விளக்க ஒத்திகை பயிற்சி மேற்கொண்டனர். இந்நிகழ்வில் தீயணைப்புத்துறை மாவட்ட அலுவலர் வடிவேல், மாவட்ட உதவி அலுவலர் கோமதி, முசிறி தீயணைப்பு நிலைய அலுவலர் கர்ணன், குளித்தலை காவல் ஆய்வாளர் உதயகுமார் மற்றும் பொது சுகாதாரத்துறையினர் மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
Right side heart border அந்த இடத்துல நம்ம கம்ப்ரஸ் பண்ணும்போது ஹார்ட் ஆக்டிவேஷன் நடக்கும், சரிங்களா? இந்த இடத்துல வச்சுட்டு நல்ல அழுத்தம் கொடுக்கணும், நல்ல உள்ள அழுத்தம் கொடுக்கணும், சரிங்களா? உள்ள ஒரு கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் 30 கம்ப்ரெஷன் கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து ப்ரீத்திங் கொடுக்கணும். ஆமாம், பேக் கொடுங்க. ஆமாம், இது இருந்துச்சுன்னா 30 கம்ப்ரெஷன் கொடுத்துட்டு இன்னொருத்தவங்க நம்ம ஹெல்ப் கூப்பிட்டுக்கணும். அவங்க வந்து 2 டைம்ஸ் ப்ரீத் கொடுக்கணும். கரெக்டாக மவுத் மேலே பிளேஸ் பண்ணிட்டு 2 டைம்ஸ் ப்ரெத் கொடுக்கணும். 2 டைம்ஸ் பிரெத் கொடுத்து ஸ்டாப் பண்ணிடலாம். திரும்பி 30 கம்ப்ரெஷன்ஸ்.
திரும்பி 30 கம்ப்ரெஷன் ஃபாஸ்ட்டாக பண்ணணும். அதுக்கப்புறம் திரும்பி 2 டைம்ஸ் பிரீத்திங். இந்த மாதிரி எவ்வளோ தூரம் பண்ணணுமோ அவங்க வந்து கான்சியஸ்னஸ் வர்ற வரைக்கும் பண்ணணும். இன்கேஸ் ஆம்பு பேக் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து மவுத் டு மவுத் ரெசிஸ்டேஷன் கொடுக்கணும். மவுத்தில் வந்து காற்றை ப்ளோ பண்ணணும். காற்றை வந்து உரியவோ தண்ணியை உரியவோ கூடாது, காற்றை ஊதணும்.
முழுகுறான்னு சொல்லிட்டு இவன் அவனை காப்பாத்த போகும் பொழுது என்ன பண்ணிடுறான்னா, அவன் நீச்சல் தெரியாதவன் தெரிஞ்சவனை வச்சு அமுக்கிறான். சின்ன பசங்க தெரியாது, ஏன்னா நமக்கு நீச்சல் தெரியும், நம்ம காப்பாத்திடலாம்னு அவன் ஒரு இதுல போவான். ஆனா தண்ணிக்குள்ள மூழ்கிறவங்களோட இது எப்படி இருக்கும்னா பயங்கர ஃபோர்ஸா இருப்பாங்க அவங்க, சரிங்களா? நம்மள வந்து எப்படியாவது நம்மள அவங்க காப்பாத்திரணும், அவங்கள புடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போய் அவங்கள கட்டி புடிச்சிருவாங்க. பிடிக்கும் பொழுது அவங்களும் சேர்ந்து அமுங்கி போயிருவாங்க. ஒரு நிமிஷம் தான், அதுக்குள்ள நீச்சல் தெரிஞ்சவங்களும் நிறைய பேரும் சேர்ந்து போயிருக்காங்க. அதனால நீங்க குழந்தைங்க எல்லாருமே முதல்ல நீச்சல் ப்ராப்பரா கத்துக்குங்க. ஸ்விம்மிங் பூல்ல போய் எப்படி கரெக்டா சொல்லி தராங்களோ அது மாதிரி கத்துக்குங்க. கொடைக்கானல், ஏற்காடு எங்க போனாலும் இப்ப நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், போட்டிங் போறோம். போட்டிங் அதே மாதிரி ஒகேனக்கல் இந்த மாதிரி இடத்துக்கு போட்டிங் போற எல்லாத்துக்குமே நீச்சல் தெரியாது. அதே மாதிரி போட்டுல இவ்வளவு வெயிட் தான் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் இருக்கும். போட்ல போற எல்லாருக்குமே இந்த மாதிரி லைஃப் ஜாக்கெட் கொடுத்து தான் அனுப்பணும். அதை எடுங்க. நீங்க லைஃப் ஜாக்கெட் இல்லாம அதை வியர் பண்ணாம தயவு செஞ்சு போட்டிங் போகாதீங்க, சரிங்களா? எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி, உங்களுக்கு நீச்சலே தெரியலனா கூட போட்டிங் போகும் பொழுது இந்த லைஃப் ஜாக்கெட் வந்து உங்களுக்கு அந்த போட்டுக்காரங்க கட்டாயம் கொடுக்கணும். இல்லைன்னா கேட்டு வாங்குங்க, சரிங்களா? இதை போட்டுக்கிட்டு நீங்க போயிட்டு இன்கேஸ் இப்போ ஒரு படகு கவுந்துச்சு பாத்தீங்களா, அது மாதிரி ஏதாவது ஓவர் வெயிட்டாவோ அல்லது ஏதாவது ஒரு காரணத்தினால கவுந்துருச்சுன்னா கூட நீங்க என்ன பண்ணலாம், உங்களுக்கு எமர்ஜென்சி டீம் வர வரைக்கும் நீந்திக்கிட்டே இருக்கலாம். இதை போட்டு நீந்தி நீங்க மேல வந்துடலாம்.